முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அரசு வேலை சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களின் கவனத்திற்கு, ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட அரசு பணிக்கு விண்ணப்பம் செய்யக்கூடிய அன்பர்கள் பல கோடி பேர் இருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் அரசுவால் குறிப்பிட்ட அந்த பணிக்கு ஒருவரை மட்டுமே பணியமர்த்த முடியும். ஆகையால் அன்பர்கள் யாவரும் அரசு பணிக்கென்று தனது காலத்தையும் நேரத்தையும் வீண் செய்யாமல் இருப்பது அவரவர்களுக்கு நன்மையை தந்தருளும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு சில அன்பர்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா அவ்வாறு இருந்தால் நாங்கள் அரசு பணிக்கென்று விண்ணப்பமே செய்யக்கூடாதா என்று கேட்கக்கூடிய அன்பர்களுக்கான பதில்களை தெரிந்து கொள்வோம். ஆக குறிப்பிட்ட ஒரு அரசு பணிக்கென்று ஒரு முறை அல்லது இருமுறை மட்டுமே விண்ணப்பம் செய்து பாருங்கள். அந்த இருமுறையில் ஏதேனும் ஒரு முறையில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் சரி, அல்லது நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படாவிட்டால் மற்ற வேலைக்கு நீங்கள் விண்ணப்பம் செய்து பார்ப்பதுதான் மிக சிறந்த நன்மையான பலனை தந்தருளும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் ஒரு கூடுதல் ரகசிய தகவலாக, அரசு பணி என்பது ராகு பகவானின் காரகத்துவங்களில் வருகின்றது. ஆக எந்த குடும்ப வம்சாவளியினர்களுக்கு முன்னோர்களினுடைய அனுகிரகம் சரிவர கிடைக்கவில்லையோ அந்த குடும்ப வம்சாவளியினர்களில் இருந்துதான் அரசு பணிக்கு செல்ல முடியும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அரசு பணி என்பதே ஒரு மாயை. அது அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் அடியார்கள் யாவரும் சிந்தித்து செயலாற்றினால் நன்மை பயக்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்லாம் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலே இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.